அவர் தான்ப்பா வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வர வருஷத்துலயும் அவர் மட்டும்தான் வருவார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதல்வர் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? விஜய் தான் வரணும். விஜய் தான்.
யாரும் சொல்லணும், தளபதி தான் வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி நிச்சயம்.
கொள்கையெல்லாம் எல்லாருக்குமே இருக்குது. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுங்கன்னா, சீமானோட கருத்து வந்து நம்மளோட மக்களுக்கு முரண்பட்ட கருத்து. அவரோட அவரோட கருத்தை வந்து மக்களும் சரி இளைஞர்களும் சரி, முன்னாடி தளபதிக்கு முன்னாடி அவங்க நம்ம மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தளபதிக்கு முழு சப்போர்ட் கிடைக்கும். தள தளபதிக்கு முழு சப்போர்ட் கிடைக்கும்.
சீமான் கட்சியினர் எல்லாருமே மேடைக்கு மேடை ஏறி தற்கொலை வெற்றி கழகம் நான் வந்தோடனே முதலமைச்சர்
ப்ரோ, அதை தற்குறியா சொல்லக்கூடாது ப்ரோ. தற்குறி பாய்ஸ். நான் வந்து சீமான தப்புன்னு சொல்ல, சீமானுக்காக சீமான் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சும் கீழே உட்காந்து நாற்பது பேர் கை தட்டுறானுங்க பார்த்தியா, அவனுங்க தான் தற்குறின்ற நான். அவனுங்க தான் தற்குறி. ஒரே கருத்தையே வந்து மாற்றி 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 சொல்லு. அவர் சொல்றது பொய்ன்னு நம்மளுக்கு தெரியுது, இருந்தாலும் அவர் ஏன் அரசியல் தலைவராக ஏற்றுக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதுதான் ஒன்றும் புரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் முதல்வராக வருவார்னு நினைக்கிறீங்க?
யாரும் சொல்லணும், தளபதி தான் வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி தான் வருவார்.
தளபதி தானே வருவார்.
அப்படி சொல்ல முக்கியமான காரணம் என்ன?
மக்களோட எதிர்பார்ப்பு வந்து மாற்றம் வேணும். தளபதி எல்லாமே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்காங்க. தலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி தான் வருவார்.
இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு வரும்
சொல்லி இதுக்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்காரு. இப்போ அவங்க ரெண்டுத்துக்குமே வந்து
அவருடைய பேச்சு சரியாதனால மக்கள் வந்து மாறிட்டாங்க.
எப்படி பார்க்குறீங்க? நான் உரிமையோட தான் என் தம்பியை திட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு.
அவர் மாற்றி மாற்றி பேசுகிறாரு.
எப்படி பார்க்குறீங்க? ஏன் வந்து இப்போ திமுக நல்லா அரசியல் பண்ணலன்னு சொல்றீங்களா? அதுக்காக மாற்றத்தை மக்கள் தேடுறாங்கிறீங்களா?
கண்டிப்பாக.
இல்லை, நீங்க என்ன மாதிரியான மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
மாற்றம் வந்து
ஒரு காரணம் இருக்கும்ல.
மாற்றம்னா நல்ல மக்களுக்கு வந்து நல்லது வந்து யாருமே எதிர்பார்க்கறதுக்கு செய்ய மாட்றாங்க. அதனால தான் மாற்றம் வேணும்னு சொல்கிறோம்.
ஏன்னா இப்போ மாற்றத்துக்கு நிறைய கட்சிகள் இருக்காங்க. எதனால நீங்க டிவிக்கு தேர்ந்தெடுத்தீங்க? ரசிகர்கள் காரணத்தினாலயா இல்லை கொள்கை பிடிச்சா?
கொள்கையை அவர் ரசிகர் மெயினாக, ரெண்டாவது கொள்கை.
என்ன கொள்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
என்ன கொள்கை பிடிச்சிருக்கு? ஆனால் கொள்கையே இல்லாத ஒரு கூட்டம் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க.
கொள்கை தளபதி வந்து இது
கொள்கை இல்லாத கூட்டம்லாம் இல்லாத.
அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் தான்ப்பா வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் வர வருஷத்துலயும் அவர் மட்டும்தான் வருவார்.
என்ன காரணங்க அப்படி சொல்றதுக்கு?
அவர் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக வர்றாரு. அவர் தான் வரணும். நாங்கள் அவரை தான் வர வைப்போம்.
என்ன உங்களுக்கு
அவர் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு பிடிக்கும், சின்ன வயசுல இருந்தே. இப்போ மக்களுக்காக சேவை செய்ய வரேன்றாரு. சரி வரட்டும், நாங்கள் அவரை வர வைக்கிறோம்.
இவ்வளவு சம்பளத்தை விட்டுட்டு இவ்வளவு பீக்ல அவரோட அரசு எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றாரு. ஆனா பயங்கர விமர்சிக்கப்படுறாங்க. அந்த கரூர் விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர விமர்சனம் வருது. அதெல்லாம் எப்படி காப்பாக்குறீங்க? கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறமும் நீங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ண காரணம் என்ன?
ஆமாம், அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். அது வந்து எப்படி அவர் பேரை கெடுக்கிறதுக்காக அது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் நம்பவே இல்லை.
ஸோ அதனால வந்து இன்னும் விஜய் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
அவருக்கு ஆமாம்,
மக்கள் என்னக்கா சொல்றாங்க இப்போ ஓட்டு கேட்க போறதுக்கு நீங்க வேலை செய்யும் போது மக்கள்
அவர் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க எல்லாமே. விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம் நாங்கள், அவருக்கு தான்.
இப்போ வெற்றி வந்து விஜய்க்கு தான்.
ஆமாம்,
ஏன்க்கா விஜய் இந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க?
என்ன பண்ணுறது, புதுசாக யாருன்னா வந்தால் நல்லது செய்ய வந்தால் எதிர்க்கிறது தானே வேலையே. அதை தான் அவங்க பண்ணுறாங்க.
ஆனா இவ்வளவு நாளா அவங்க அரசியல் கட்சி வச்சிட்டு இருக்காங்க. ஒரு புதுசா கட்சியை பார்த்து ஏன்
ம் அவங்க இவ்வளோ நாள் வச்சு என்ன பண்ணாங்க?
மாவட்ட மகளிர் அணி அக்கா சுவாதி அவர்கள் அவர்களின் டீம் அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம்.
நாங்கள் இதை பண்ணுறோன்றாங்க, அதுக்கு வேற மாதிரி சலுவும் காட்டிடுறாங்க. ஒரு ஃப்ரீ டிக்கெட் கொடுக்குறாங்க, பஸ் ஃபார் ஏற்றிடுறாங்க. அதே போல் காய்கறி இதெல்லாம் விலை ஏற்றிக்கினே போகிறாங்க. ஏதாச்சும் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்தா அதுக்கு ஏற்ற மாதிரி வேறு இதுவில் அவங்க காட்டுறாங்க.
மாவட்ட மகளிர் அணி தலைவி அக்கா
அதனால விஜய் வரணும்.
அவர் வந்தால் நல்லா செய்வார்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சங்கீதா அவர்களை பூந்தமல்லி மேற்கு ஒன்றியம் மற்றும் திருமழிசை நகரம் மற்றும் கொரட்டூர் ஊராட்சி கிளை சார்பாக.
அதே போல் செய்வார், அவருக்கு நம்பிக்கை இருக்குது விஜய் மேலே எங்களுக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதல்வர் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜய் தான் வரணும்.
விஜய் தான். ஏன், எதனால?
விஜய் விஜய் தான் வந்தால் தான் நல்லது பண்ணாப்புல அவர். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் முதல்ல இதுவாக இருக்குது. அவர் வந்தால் நல்லது நடக்கும், நல்லது செய்வார். சரி, விஜய் தான்.
எப்படி அந்த நம்பிக்கை வருது விஜய் மேல உங்களுக்கு?
ஆ, நம்பிக்கை வருது கண்டிப்பாக.
அதான் அதான் எப்படி வருது?
ஆனால் அவர் இது வரைக்கும் பார்த்துக்கிறோமே, படத்தில் இருந்ததில்ல, நேரடியாகவே நல்லா இருந்து நல்லா சேர்ந்துக்கிறார்.
இப்போ இந்த கரூர் இஷ்யூக்கு அப்புறம் விஜய்க்கு மக்களிடத்துல எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறைய பேருக்கு ஆதரவு இருக்குது அவர் மேலே, நிறைய.
ஏதோ
ஆமாம், எல்லாருமே ஆதரவு இருக்குது அவர் மேலே.
ஆதரவு வரும், முதல்வர் ஆயிடுவார்.
ஆ, வருவார் கண்டிப்பாக, விஜய் வருவார்.
ஆனா பாத்தீங்கன்னா இந்த கரூர் இஷ்யூனால விஜய்க்கு மக்களிடத்துல ஆதரவு தான் குறையும் அப்படின்றாங்க.
இல்லை இல்லை, அது இன்னும் கொஞ்சம் நல்லா பெருக்கும். ஆமாம், ஏன்னா அவர் வந்து இப்போ வரும்போது நிறைய பேர் சூழ்ச்சி பண்ணுறாங்க. அந்த சூழ்ச்சியை தடுத்து தான் மேலுக்குன்னு வர்றாப்புல நம்மளுக்கெல்லாம் நல்லது செய்யறதுக்குன்னு. அதை என்ன தான் தடுத்தாலும் சரி, அவர் முன்னுக்கு வருவார், வந்தே தீரணும். அதனால் எனக்கு நல்லது.
ஏன்னா விஜய் இவ்வளவு எதிர்க்கிறாங்க எல்லாரும்?
எல்லாம் வந்து போகாமல் பொச்சிருப்பு. அவங்க வந்து இந்த கட்சியில் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் வந்து முன்ன ஏற்பாடு பண்ணி எதனா ஒன்று பண்ணி இதை அழிக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒருத்தர் நல்லபடியாக ஒருத்தர் விடுவாங்களா? அழிக்க தான் பார்ப்பாங்க. ஒருத்தர் முன்னேறணுனாக்கா விட மாட்டாங்க யாருமே. அப்படியாப்பட்ட நாடு இது உலகம்.
இப்போ இந்த கரூர் மக்கள்லாம் அவங்களோட வீட்டுக்கே கூப்பிட்டு விஜய் சந்திக்க போறாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது நல்லது விஷயந்தான், அதெல்லாம் நல்ல விஷயந்தான்.
இப்போ அந்த இடத்துக்கு இவர் போகணும், ஏன் அவங்கள வர வைக்கிறாரு அப்படின்றாங்கல்ல?
எந்த விஷயத்துக்கு
கரூர் அவங்க வீட்டுக்கு பிரச்சனை நடந்த வீட்டுக்கு போகாம இங்க வர வைக்கிறது தான் தப்பு அப்படின்றாங்க நிறைய பேர்.
அதெல்லாம் தப்பு எதுவுமே இல்லையே, நல்ல விஷயமா தான் அவர் பேச போகிறாரு.
ஆ.
அவரை பற்றி அம்மா நான் வந்தால் நல்லது செய்கிறோமா, எல்லாம் இது பண்ணுறோமா, உங்களுக்கு நன்மை அப்படின்றாரு.